Hello friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்கள் புது வீட்டுக்கு ஜன்னல் போட வந்தாங்க. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், ஜன்னல் எவ்வளோ அருமையாக போட்டிருக்கிறாங்கன்னு. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ஒரு புதுசாக ஒரு கெஸ்ட்டு வந்துருக்குறாங்க. அவங்கள பற்றி பார்க்க சொல்லுங்கள். இந்த கதவெல்லாம் எப்படி, என்ன ஏது, ஜன்னல் பற்றி.
இப்போ வந்து பார்த்தோம்னாங்க, நம்ம ஒரு 5 வருஷமாக வந்து இந்த யூபிவிசி ஜன்னல் வந்து பார்த்தோம்னா மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
மேக்ஸிமம் வந்து பார்த்தோம்னா அலுமினியம் ஜன்னல் தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோம்னா ஒரு 2018லேருந்து பார்த்தோம்னா யூபிவிசி வந்து பார்த்தோம்னா இப்போ நார்மலாகவே எல்லா இடத்துலையும் வந்து போட்டுட்ருக்கோம்.
ம்.
யூபிவிசிங்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த மெட்டீரியல் தான். இது வந்து பார்த்தோம்னா பிளாஸ்டிக் அல்லாத பொருள்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதாவது வெயிலுக்கும் மழைக்கும் ரெண்டுக்குமே வந்து நல்லாவே தாங்கும்னு வச்சுக்கோங்க.
ம்.
ரெண்டாவது வந்து இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னா, நார்மலாக வந்து இப்போ அலுமினியம் ஜன்னல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அலுமினியம் ஜன்னல் வந்து பார்த்தோம்னா வேகமாக வந்து காற்றடிச்சுன்னா வந்து தட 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 தடன்னு ஆடுங்க.
சவுண்டு வரும்.
ஆனால் இது வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா ஸ்டிஃபாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஸ்டிஃபாக இருக்கும்.
காற்று அடித்தா கூட வந்து பார்த்தோம்னா உள்ளே வந்து எந்த ஒரு சவுண்டு எதுவுமே கேட்காது.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா மழை வந்தாலும் வந்து சவுண்டு எதுவுமே கேட்காது.
ம்.
உங்களுக்கு வந்து உள்ளே வந்து இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
இது வந்து பார்த்தோம்னா மஸ்கிட்டோ நெட் மாடல்னு சொல்லுவாங்க போட்டுருக்கிறது.
ம்.
நார்மலாக வந்து பார்த்தோம்னா இந்த ஹாஸ்பிட்டலில் மெயினாக நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ.
இது வந்து பார்த்தோம்னா எஸ்எஸ்ல ஃபுல்லாகவே போட்டிருக்கோம். இது ஒன் சைடு வந்து நம்ம மூவ் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்தோம்னா கொசு வலையாக நம்ம வச்சுக்கலாம்.
ஓப்பன். ம்.
இதில் வந்து பார்த்தோம்னா கொசு வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுலேயுமே வந்து வெளியில் வந்து உள்ளே வராது.
வெளியில் வரும்.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதில் வந்து 3 ட்ராக் இருக்குது.
ம்.
உங்களுக்கு மழை வந்து தண்ணி வந்தால் கூட வந்து பார்த்தோம்னா இதில் வெளியில் போயிடும்.
இந்த வெளியே. ம்.
தண்ணி வந்து ஸ்டே ஆகி கூட நிற்காதுன்னு வச்சுக்கோங்க.
சரி சரி.
பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து யூபிவிசி தான் போட்டுட்ருக்காங்க.
ஓகே.
உங்களுக்கு காஸ்ட் ப்ரைஸ்லேயும் பார்த்தோம்னா பரவாயில்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ மரத்தை கம்பேர் பண்ணக்குள்ள வந்து பார்த்தோம்னா யூபிவிசி எவ்வளோ பெஸ்ட்டுங்க.
இது அதோட ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ரேட்டு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு விண்டோக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1000 1500 உங்களுக்கு வந்து லெஸ்ஸாக இருக்கும்.
ம். ம்.
சவுண்ட் ப்ரூஃப்னு வச்சுக்கோங்க. மெயினாக வந்து உங்களுக்கு சவுண்ட் வந்து உள்ள கேட்காது. ஏசி வந்து லீக்கேஜ் ஆகாமல் இருக்கும்.
இருக்கும்.
கரண்ட் வந்து சேவ் ஆகும்.
இது வந்து எத்தனை வருஷம் தாங்கும்? கேரண்டி எவ்வளோ, எத்தனை நாள்?
இதோட லைஃப் வேரண்டி அப்படின்னு பார்த்தோம்னா லைஃப் டைம் வேரண்டி தான் நாங்கள் கொடுக்கலாங்க.
ம்.
மேக்ஸிமம் வந்து கம்பெனி வைஸில் வந்து பார்த்தோம்னா 20 இயர் வேரண்டி கொடுப்போம்.
ம்.
20 இயர்ஸ் மேக்ஸிமம் வந்து 20 வருஷம் வந்துட்டாவே வந்து பார்த்தோம்னா லைஃப் டைம் வந்துடுங்க.
லைஃப் டைம் வந்துடும்.
அதே மாதிரி இதை மெயின்டெனன்ஸ்னு வந்து பார்த்தோம்னா பெருசாக ஒன்றும் தேவையில்லை.
ம்.
இப்போ சின்ன சின்ன டஸ்ட்டெல்லாம் வந்து பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ஏர் ப்ளோயர் வச்சு வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆ.
பெருசாக யூபிவிசியில் வந்து பார்த்தோம்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான்.
ஆமாம்.
மெயின்டெனன்ஸுங்கிற ஒரு இதுக்கே வந்து இடம் இருக்காது. நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம்.
ம்.
இப்போ அலுமினியமாக இருந்தால் தண்ணி அதுலேயே ஸ்டே ஆகிக்கும், துரு பிடிக்கும், அந்த மாதிரி ஒரு இது வரும்.
ஆமாங்க.
ஆனால் யூபிவிசியில் வந்து அந்த எந்த ஒரு இதுவுமே வராது.
ம். ம்.
லோக்கலில் வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் இப்போ வந்து யூபிவிசி தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். கதவுக்கு இது எங்கள் பக்கத்தில் இருக்குது, சொந்தக்காரருக்கு இது போடுற மாதிரி இருந்தால் உங்கள் இதை கொடுக்குறோம்.
கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள், பண்ணிக்கலாம்.
உங்களை பற்றி கொஞ்சம் அப்படியே சொல்லிடுங்க, நாங்கள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறோம்.
ஓகேங்க, சரிங்க. வணக்கம். நாங்கள் வந்து Puduchatram, Namakkal மாவட்டம் புதுச்சத்திரத்தில் வந்து Sun Bright UPVC Windows அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தோம்னா ஒரு 5 வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். UPVC, PVC, interior work இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஜன்னல் போட்டது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. உங்கள் வீட்டுக்கும் புது வீட்டுக்கும் போடணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Bye friends, see you on the next video.